வணக்கம் மக்களே. இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு பீச்சுக்கு ஃபிஷிங் பண்ண வந்திருக்கோம். காற்று பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு புது வலை ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். இது வந்து என்னோடய யூஸ்க்காக கட்டியிருக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு புது வலை எடுத்து வந்துக்கிறேன். கடலில் பிடிக்கிறதுக்கு பொதுவாக இந்த வெள்ளை கலர் வலை தான் யூஸ் பண்ணுவோம், நைஸ் வலை. இது வந்து கொஞ்சம் திக்னஸாக கொஞ்சம் சைஸான மீன் பிடிக்கிறதுக்காக இந்த வலை கொஞ்சம் புதுசாக கட்டி கொண்டு வந்திருக்கோம். இது வெயிட் வந்து கொஞ்சம் ஹெவி ஹெவியாக இருக்கும். ஒரு அஞ்சு கிராம் ஒரு பத்து கிராம் அது மாதிரி மிக்சிங் பண்ணிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ இருக்கும் வெயிட்டு. காற்று வர பயங்கரமாக இருக்குது, சரியான காற்று. இது எப்படி மீன் பிடிக்க போகிறேன்னு தெரில. ஏன்னா காற்று வந்து நமக்கு எதிரில் அடிக்குது, கடலில் இருந்து காற்று வெளியே அடிக்குது. அதான் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குங்கிறேன். பார்க்கலாம், அதுக்காக தான் கொஞ்சம் வெயிட்டான வலை இருந்தால் பிரச்சனை இல்லை. பார்ப்போம் இதில் எப்படி மீன் மாட்டுது அப்படின்னு. இதில் திக்னஸ் வந்து நார்மலாக இதான் வந்து நம்ம முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ் இல்லையா, அதுதான் இது முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ். நாற்பது எம்எம் இதில் வந்து கொஞ்சம் வழக்கமாக வந்து நாற்பத்தஞ்சு எம்எம் கட்டுவோம். இது நாற்பது எம்எம் இதில் கன்னி சைஸு. வலை அருமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது வேறு வலை ஏதாவது தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள், டிஸ்பிளே நம்பர் கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து வலை கேட்டு ஃபோன் பண்ணுறீங்க. கொஞ்ச நேரம் நான் ஃபோன் சரியாக எடுக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் பர்சனல் பிரச்சனைங்க நிறைய. அதனால் வந்து நம்பர் அட்டாச் பண்ணுறேன், கால் பண்ணுங்கள். கடல் பயங்கரமாக இருக்கு பாருங்கள், சரியான அலை வருது. ஒரு மடவை ஒரே ஒரு மடவை.
இது ஒரு மடவை. காற்று சரியான காற்று. இதெல்லாம் வந்து ரிஸ்கில் போகிறது ரொம்ப கஷ்டம். நம்ம ஒரு பக்கம் போட்டு அது ஒரு பக்கம் வச்சுட்டு போகுது. நீங்களே பார்த்துருப்பீங்க வலை கோணமெல்லாம் போகிறது. பயங்கரமான காற்று. அதெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. மீன் ஏதோ ஒன்று ரெண்டு வருது. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ண மீன் அவ்வளோ வரல. அப்படி சரி இப்போ வார விட்டு தான் வந்து இதுதான் மழை கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்ச நேரம் மீன் வரல. மீன் ஒரு மீன் கூட வரல. ஆனால் வலை கல்லில் மாட்டிக்குமான்னு கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. கடல் எனக்கு ரொம்ப போராட்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, அலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. காற்று புயல் இருக்குன்னாங்க, அதனால் காற்று கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. பார்த்தா ரெண்டு தார்பான் ஃபிஷ் மாட்டிருக்கு. இது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து பிடிக்கிறேன் மீனை. இது வரைக்கும் அந்த பீச்சில் மீன் மாட்டினது கிடையாது. ஆனால் முள் நிறைய இருக்கும் அதில், குழம்புலாம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இது சாப்பிடல. அதெல்லாம் அந்த ஃபாரின் ஃபிஷ்லாம் பார்த்துருந்தேன், பெரிய பெரிய மீனாக பிடிப்பாங்க. பயங்கரமாக ஜம்ப் ஆகும் மீனை. நல்லா இருக்கும். இல்லாத இப்போ திடீர்னு ஓரா மீன் வந்துருக்குது. ஆனால் குத்துச்சுன்னா பயங்கர விஷம். அது பயங்கர கடுக்கும். ரொம்ப விஷம் இல்லை, வலிக்கும். இன்னைக்கு காற்று ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால மீன் அவ்வளோ வரல. பயங்கர ஆள், பெரிய பெரிய மீன். கம்மியாக சரியான முள் எப்படி பாருங்க. ஓரா மீன் பயங்கரமாக விஷம் குத்துனா எப்படி நல்லா இருக்கும் தானே மீன் சாப்பிட சாப்பிட நல்லா தான் இருக்கும். ஆ தோலை உரிச்சுங்க.
தோலை உரிச்சிட்டு வந்துட்டா அருமையாக இருக்கும்.
ஆ ரெண்டு மீன் மூணு மீன் ஓரா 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 ஓரா.